வணக்கம். நான் படித்து முடிச்சிருந்த தவங்கிற கதையை கேட்டுட்டு நிறைய பேர் ரொம்ப அன்பாக எனக்கு கமெண்ட்ஸ் போட்டிருந்தேன். நிறைய பேர் இந்த கதையை ரொம்ப ரசித்து கேட்டிருக்கிறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி நான் படிக்க போகும் கதையின் தலைப்பு வாழ்க்கை. இது ஒரு சிறு கதை. எழுதியவர் ரமணிச்சந்திரன் அவர்கள். கதைக்கு போலாமா? உன் அப்பாவுக்கு எழுதிவிட்டாயா மல்லி? மல்லியிடமிருந்து பதிலும் இல்லை. அவள் பதில் சொல்லவில்லையே என்று அவன் விட்டுவிடவும் இல்லை. நான் கேட்கிறேன், பதில் சொல்லாமல் இருந்தால் எப்படி? கடிதம் எழுதினாயா இல்லையா? வந்து இன்னும் எழுதவில்லை. நான்கு நாளாக சொல்கிறேன், எழுதவில்லை என்கிறாயே, ஏன் எழுதவில்லை? உன் அப்பாவோ உனக்கு மேல் இருக்கிறார், அவருக்கே தானாக தெரிய வேண்டும். அதுதான் இல்லை என்றால் நீயும் மக்கள் செய்கிறாய். மல்லி மெல்ல கேட்டாள். நீங்கள் சொல்வது எனக்கு புரியவில்லை. அப்பா எனக்கு ஏன் பணம் அனுப்ப வேண்டும்? அவர் பெற்ற பெண்ணான நீயும் தானே அனுபவிக்கப் போகிறாய், அதனால்தான். சரி சரி, இன்றாவது கடிதம் எழுதிவிடு, இல்லையானால் எனக்கு கெட்ட கோபம் வரும். சுளித்த புருவத்துடன் சுந்தரம் ஆபீஸ்க்கு போய்விட்டான். மல்லிக்கு அவன் மனநிலை புரியவும் இல்லை, எதிர்த்து கேட்கவும் துணிச்சல் இல்லை. மணமாகி புதுக்கருக்கு அழியவில்லையே. அவன் சொன்னபடியே தந்தைக்கு பணம் கேட்டு அவள் எழுத, அவரும் உடனே அனுப்பிவிட அத்துடன் விஷயம் முடிந்தது. மல்லி, அன்று பார்த்தோமே தாமரை தாமரையாய் ஒரு நெக்லஸ், அதை உனக்கு வாங்கிவிடலாம் என்று நினைக்கிறேன். உண்மையாகவா? மல்லிக்கு ஒரே மகிழ்ச்சி. ஆமாம், ஒரு ஐநூறு ரூபாய் அனுப்பும்படி உன் அப்பாவுக்கு எழுதிவிடு என்றான் சுந்தரம் சாதாரணமாக. காலை தாமரையாய் மலர்ந்த மல்லிகையின் முகம் இதை கேட்டதும் மாலை தாமரையாய் கூம்பிவிட்டது. தந்தையிடம் பணம் கேட்க அவளுக்கு விருப்பம் இல்லை. திருமணமான பின் கணவன் கை காசில் நகை நட்டு வாங்கினால்தானே அவளுக்கு பெருமை. அது இல்லாமல் அப்பாவிடம் கேட்பதானால் எனக்கு அந்த நெக்லஸ் வேண்டாம். ஏனோ அவன் குரல் ஒரு மாதிரி இருந்தது. ம், திடீரென்று கேட்டால் அப்பா பணத்துக்கு எங்கே போவார்? ஏ, இனி உன் சாப்பாட்டு செலவு அவருக்கு மிச்சம்தானே, அதை தர சொல். ஒரு வினாடி தவித்த மல்லி சமாளித்து கொண்டு அவனிடம் கேட்டாள். அதை உங்களுக்கு ஏன் தர வேண்டும்? ஏனா அவர் பெற்ற பெண்ணான உனக்கு நான் சாப்பாடு போடுகிறேன் பார், அதற்காக தர வேண்டும். அவன் மிகவும் நிதானமாக கூறினான். அவளுக்கோ ஆத்திரம் தாங்கவில்லை, கேட்டுவிட்டாள். அதற்குத்தான் தாலி கட்டும் போதே பத்தாயிரம் ரூபாய் வாங்கினீர்களே. அதில் ஆயிரத்தி ஐநூறு உன் கழுத்திலும் ஆயிரம் உன் இடுப்பிலும் ஏறிவிட்டன. மிச்சத்தில் கணக்கு பாரு.
உனக்கு மூன்று வேளைக்கு சாப்பாட்டு செலவு ஐந்து ரூபாய் என்றாலும் மாதம் நூற்றி ஐம்பது ஆகிறது. துணிமணி செலவு, குடக்கூலி, சினிமா, ஹோட்டல் எல்லாம் சேர்ந்தால் ஒரே ஆண்டில் அந்த பணம் காலி. பிறகு பெற்ற அவர் பொறுப்பை தட்டி கழித்துவிட்டு ஜாலியாக போவது, நான் செலவு செய்வதா? அதோடு எல்லாம் முடியாது. இப்போதே பணம் வாங்கினால்தான் உண்டு. மாமாவுக்கு பிறகு உன் அண்ணன் ஒன்றும் தரமாட்டான். அவன் அமைதியாக விளக்கினான். அப்பாவுக்கு பிறகு என்று நினைக்கவே நெஞ்சு துடித்தது மல்லிக்கு. இரக்கம் இல்லாமல் பேசுகிறீர்கள் என்றாள் கடுமையாக. உள்ளதை உள்ளபடி பேசுவதை அரக்கத்தனம் என்று நீ சொல்லுவது வியப்பாயிருக்கிறது மல்லி என்றான் சுந்தரம் சலித்த குரலில். அத்தோடு விஷயத்தை விட்டுவிட மல்லிக்கு மனமில்லை. ஏற்கனவே மூன்று முறை அப்பாவிடம் பணம் வாங்கியாகிவிட்டது. இன்னமும் அப்படி நடக்கவிடக்கூடாது என்று முன்பே எண்ணி இருந்தாள். சுந்தரம் மாமனாரிடம் பணம் கறப்பதில் குறியாக இருப்பதையும் அவள் உணர்ந்தாள். நான் உங்களுக்கு வேண்டிய வேலையெல்லாம் செய்கிறேனே அத்தான் என்று நயமாக தொடங்கினாள் அவள். நம் வேலைக்கார கிழவி கூடத்தான் செய்வாள், அவன் எக்காலமாக பதில் சொன்னான். ஆமாம், வேலைக்காரி வந்து உங்களோட அரசியலும் சினிமாவும் நாகரிகமும் பேசுவாள் அல்லவா என்றாள் வெடுக்கென்று. வேலைக்காரி பேசாவிட்டால் நண்பர்கள் பேசுவார்கள் என்றான் அவன் பதிலுக்கு. கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் துணை இணை என்பதெல்லாம் அலங்காரமாக சொல்லிக்கொள்ள உதவும். மற்றபடி பெற்றவர்தான் பெற்ற பெண்ணின் பொறுப்பை இன்னொருவரிடம் ஒப்படைக்கும் போது அந்த பொறுப்பை ஏற்று நடத்த ஆகும் செலவையும் தந்தே ஆக வேண்டும் என்பதுதான் என் உறுதியான கருத்து. அவர் பெற்ற கடனுக்கு நான் வட்டி செலுத்துவதா என்றாள் சுந்தரம் தீர்மானமாக. அதிர்ச்சியை சமாளித்துக் கொண்டு சிரித்த முகத்துடனேயே பேசினாள் மல்லி. இது கடன் அல்லவே அத்தான், தானம், கன்னிகா தானம். உங்களுக்கு தரப்பட்ட பரிசல்லவோ நான். அவன் பதில் சொல்லாமல் சும்மா இருக்கவே மல்லிகா தொடர்ந்தாள். உங்கள் நண்பர் நம் திருமணத்தின் போது ஒரு ரேடியோ பரிசு தந்தாரே, அதற்காகும் மின்சார செலவுக்கு பணத்தை அவரிடமா கேட்கிறீர்கள்? அந்த அளவுக்கு சரியாக ரேடியோ மகிழ்ச்சியை தருகிறது. நான் உங்களுக்கு மகிழ்ச்சி தரவில்லையா? அதற்காகத்தான் நம் வீட்டில் உனக்கு சம உரிமை தந்திருக்கிறேன் மல்லி. அத்தோடு அது வேறு விஷயம், இது வேறு விஷயம். ரேடியோ பாடாவிட்டால் அதை தூக்கி எறிந்து விடலாம். உன்னை அப்படி தூக்கி எறிய முடியுமா? உன் பிற்கால வாழ்க்கை பொறுப்பு முழுவதையும் நான் ஏற்றிருக்கிறேன். உன்னை பெற்றவர் உன் அப்பா. பெற்ற பெண்ணுக்கு செய்வது கடமை. அந்த கடமையை மூன்றாம் மனிதனிடம் கொடுக்கும்போது அதை கொண்டு செலுத்தாகும் செலவு பணத்தையும் அவர் தருவதுதான் முறை. உண்மையாகத்தான் சொல்லுகிறீர்களா? நான் பொய் பேசுவதில்லை என்று உனக்கு கூட தெரியாதா என்று கேட்டான். சட்டென எழுந்து வெளியே போக வேண்டியிருப்பதாக சொல்லி போய்விட்டான். மல்லிக்கு வேதனையாக இருந்தது. கணவனின் போக்கு அவளுக்கு பிடிபடாததாக இருந்தது. இப்படி பேசுகிறாரே, வெறும் சாப்பாடு போடவா அப்பா இவரிடம் என்னை ஒப்புவித்தார்? வேலைக்காரி கூட செய்வாள் என்கிறாரே, அவளிடம் போய் உனக்கு கூட தெரியாதா என்று கேட்பாரா?
உள்ளங்களின் உறவு தெரியாமல் பேசுகிறாரே என்று வருந்தினாள். அந்த பிடிவாதக்காரனுக்கு புரியுமாறு எப்படி சொல்லுவது என்பதும் தெரியவில்லை அவளுக்கு. திருமணத்தின் போதே சுந்தரத்தின் ஒன்றுவிட்ட சகோதரி அவளிடம் சொன்னாள், சுந்தரத்திற்கு என்று சில விசித்திர கொள்கைகள் உண்டு. அவை தவறென அவனை ஒப்புக்கொள்ள வைக்கவே முடியாது. ஒன்றை பிடித்தால் உடும்பு பிடிதான் என்று. உடும்பு பிடியாய் அவன் பிடித்த விசித்திர கொள்கைகளில் இதுவும் ஒன்று போலிருக்கிறது. திருமணமான ஆறு மாதங்களில் இது நாலாவது கோரிக்கை. என்ன ஆனாலும் இந்த முறை பணத்துக்காக அப்பாவுக்கு கடிதம் எழுதுவது இல்லை என்று மல்லி உறுதி செய்து கொண்டாள். மதியம் சாப்பிட வந்த சுந்தரம் கைகளை கழுவிக்கொண்டே கேட்டான், வேலைக்காரியை நிறுத்திவிட்டாயா? வரும் வழியில் சொன்னாள். ஏன், ஏதேனும் திருட்டா? இல்லை. ஒரே வார்த்தையில் பதில் சொன்ன மல்லியின் குரலில் தோன்றியிருந்த மாற்றத்தை அவன் கண்டுகொள்ளவில்லை. பின்னர், நான் ஒருத்தி இருக்கும்போது வேலைக்காரி ஏன்? மல்லி அழுத்தமான குரலில் சொன்னதை அவன் புரிந்து கொள்ளவில்லை. சச்ச, உன் கை முரடாகிவிடும் என்று பரிந்தான் அவன். அதனால் என்ன, போடுகிற சாப்பாட்டுக்கு உழைக்க வேண்டாமா? இப்போது அவனுக்கு புரிந்துவிட்டது. ஓஹோ, கோபமாக்கும். உள்ளதை சொன்னால் உடம்பு எரிகிறதோ? சாப்பாட்டுக்கு உழைப்பவளுக்கு கோபம் கொள்ள உரிமை உண்டா என்ன? ம், எதுவோ செய், உன் விருப்பம். இருவருமாக ஒன்றாக அமர்ந்துதான் உண்பது வழக்கம். மல்லி முட்டையும் மீனையும் அவன் தட்டில் எடுத்து வைத்தாள். உனக்கு முட்டை வைத்துக் கொள்ளவில்லை? இல்லை. ஏன்? என்னால் ஏன் அதிக செலவு என்று நினைத்தேன். குத்தி காட்டுவதாக நினைப்பாக்கும். நான் என்ன பொய்யா சொன்னேன்? அவ்வளவு அழுத்தம் இருந்தால் உன் விருப்பம் போல நடந்து கொள். வாய் என்னவோ வீம்பாக பேசிய போதும் அவளுக்கு இல்லாமல் தான் மட்டும் உண்ணும் முட்டை அவனுக்கு தொண்டையில் விக்கியது. தண்ணீரை குடித்து விழுங்கிவிட்டு எழுந்தான். மாலையில் அவன் வாங்கி வந்த பூவையும் சாத்திரத்துக்காக எண்ணி இரண்டே கண்ணி தலையில் வைத்துக்கொண்டு மிச்சத்தை பூஜை அறையில் வைத்து விட்டாள். பார்த்து கொண்டே இருந்த அவனுக்கு ஆத்திரம் பற்றி கொண்டு வந்தது. ஒன்றும் சொல்லாமல் அடக்கி கொண்டான். அவள் சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொள்வதாக அவனுக்கு தோன்றியது. இரவில் அவளிடம், என்ன அசட்டு கோபம் என்னிடம் என்று செல்லமாக கடிந்தான் சுந்தரம். அன்போடு முத்தமிட்டான். அவளோ மரக்கட்டை போல் கிடந்தாள். அவளை தூக்கி உட்கார வைத்து கூர்ந்து பார்த்தான். உதட்டை கடித்து அவள் அழுகையை அடக்குவதை பார்த்ததும் அவனுக்கு நெஞ்சை என்னவோ செய்தது. என்ன மல்லி இது? நான் சொன்னதில் என்ன தவறு இருக்கிறது? இப்படி நடந்து கொள்கிறாயே? உண்மை கசப்பாக இருக்கிறது என்பதால் பொய்யை சொல்ல சொல்கிறாயா? மல்லி அழுகையை அடக்கி கொண்டாள். பேச வேண்டிய நேரத்தில் அழுவானேன்? நீங்கள் சொல்வது உண்மை அல்லாத்தான். சும்மா ஒருத்திக்கு உணவு உடையளிக்கும் பொறுப்பை பெற்றவரிடமிருந்து இன்னொருவர் ஏற்றுக்கொள்வதுதான் திருமணம் என்றால் அது தப்பு அத்தான். என்னிடம் நீங்கள் பெறும் சேவை, நட்பு, இன்பம், துணை எல்லாம் ஒன்றுமில்லை என்கிறீர்களா?
இங்கே பார் மல்லி, உனக்கு விஷயம் புரியவில்லை. சேவை என்றால் வேலைக்காரி இல்லையா? நட்புக்கு நண்பர்கள் இல்லையா? இவர்களையெல்லாம் வீட்டில் வைத்து சாப்பாடா போடுகிறேன். அப்புறம் நீ சொன்னாயே இன்பம், காசை வீசினால் அதற்கு பஞ்சமா? மல்லிக்கு முகம் சூடேறி சிவந்து விட்டது. நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்? ஆத்திரப்படாமல் கேள். இவர்களையெல்லாம் நான் வீட்டில் வைத்து போற்றவில்லை, காப்பாற்ற வேண்டிய அவசியமும் இல்லை. அவர்களை பற்றியவரை எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை. ஆனால் நீ அப்படி அல்ல. உன் அப்பா வீட்டில் இருந்ததை விட சிறந்த இடத்தை உனக்கு தந்திருக்கிறேன். உன்னை போற்றி பாதுகாக்கும் பொறுப்பை உன் தந்தையிடமிருந்து ஏற்றிருக்கிறேன். அவர் பெற்ற மகள் நீ. உன் தேவை அனைத்தையும் நான் நிறைவேற்றும் போது அவர் தம் பொறுப்பை உணர்ந்து ஏதேனும் செய்ய வேண்டியதுதானே முறை. சொன்னால் உனக்கு கோபம் வருகிறது. அவன் தன் எண்ணத்தை தத்துவத்தை விளக்கிவிட்டான். ஆனால் அவள் மனவாழ்வின் இனிய தத்துவத்துக்கு வார்த்தை வடிவம் கொடுப்பது எப்படி என்று அவளுக்கு தெரியவில்லை. மெய்யால் உணர்ந்து மனதால் அறிந்து ஆவியோடு இணைவதல்லவா அந்த உறவு. இதில் வரவு செலவு கணக்கை கொண்டு வந்தால் சரியாகுமா? இதை அவனுக்கு எப்படி உணர்த்துவது? நீங்கள் சொல்வது சரி என்று எனக்கு படவில்லை அத்தான். பிடிவாதத்தோடு பேசுகிறீர்கள். இதெல்லாம் உள்ளத்தால் உணர அவன் இடைமறித்தான். காரணத்தோடு சொல், ஒப்புக்கொள்கிறேன். சும்மா உள்ளத்தால் உணர்ந்து உயிரோடு கலந்து என்று கதை எழுதும் பாணியில் சரடு விட்டால் என்னால் ஒப்புக்கொள்ள முடியாது. நான் சொல்வது தவறு என்று ஆதாரத்துடன் நிரூபி பார்க்கலாம். வருத்தத்தோடு ஏறிட்டு பார்த்தாள் மல்லி. உங்களிடம் வாதிட்டு வெல்லும் திறமை எனக்கு இல்லை அத்தான். இதெல்லாம் காசு பணக்கணக்கில் அடங்குவதில்லை. மனதோடு சேர்ந்தது என்றால் நீங்கள் ஒப்புக்கொள்ளப் போவதில்லை. சரி, விட்டுவிடுங்கள். நீங்கள் போடும் சாப்பாட்டிற்கு உழைக்கிறேன். நீங்கள் தந்திருக்கும் பெருமையான சிறந்த இடத்துக்காக இந்த இடத்தில் இப்போது இருக்கிறேன். அது தவிர என் உள்ளத்தின் நிலையை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? உங்கள் கொள்கையின் அடிப்படையில்தான் உணர்வுகளுக்கே இடமில்லையே. இப்போது உங்கள் கொள்கைக்கு நானும் பணிந்து ஒப்புக்கொண்டு விட்டேன். இனி என்னிடம் குற்றம் கண்டால் நீங்கள்தான் கூண்டில் நிற்க வேண்டியிருக்கும். அவள் பேச பேச அவனுக்கு ஆத்திரம் பெருகிவிட்டது. பெண்ணுக்கு இவ்வளவு பிடிவாதமா? முகத்தை திருப்பிக் கொண்டு படுக்கையில் விழுந்தான். மறுநாள் காலையில் மல்லி முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு இருந்தாள். ஏதோ ஒரு நாள் இரண்டு நாள் என்றால் பரவாயில்லை. முழுதாக ஒரு வாரம் ஓடிவிட்டது. மல்லியிடம் மாற்றமே இல்லை. அதே வாடிய முகத்தோடு வேலைகளை பார்ப்பதும் அரைகுறையாக உண்பதுமாக அவள் உடல் மெலிவதை சுந்தரம் கண்டான். ஏதேனும் சொல்ல போனாலும் உங்கள் கொள்கைக்கு மாறாக நடந்தால் சொல்லுங்கள் என்று கூறிவிட்டாள். வீட்டில் கலகலப்பே இல்லை. அவள் இதழ்களில் புன்னகை விரிந்தால் அல்லவா மகிழ்ச்சிக்கு வழி பிறக்கும். ஒரு புன்னகை மலராதா என்று பட்டு சேலை ஒன்று வாங்கி வந்தான் சுந்தரம். என்னால் ஏன் சேலை செலவு? உடனேயே திருப்பி விட்டாள் மல்லி. ஒழுங்காக சாப்பிடாமல் கண்ணெதிரே அவள் உடல் இளைப்பதை காண்பது பெரும் துன்பமாக இருந்தது சுந்தரத்துக்கு. கண்டித்தாலோ பதில் சொல்லாமல் கண்ணீர் விட்டாள்.
அதற்காக தன் கொள்கை தவறு என்று ஒப்புக்கொள்ளவும் முடியவில்லை. அதோடு ஒரு பெண்ணின் வீம்புக்கு பணிவதா என்ற வீரம் வேறு. இன்னும் அவள் போக்கிலேயே விட்டால் மல்லியின் உடலுக்கு ஏதேனும் வந்துவிடும் என்று தோன்றியது. ஒழுங்காக சாப்பிடுகிறாயா இல்லையா என்று ஒரு நாள் சுந்தரம் கத்தினான். மல்லியோ அவனை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. சிறு பிள்ளையா வாயில் திணித்து விழுங்க வைப்பதற்கு? இவன் கோபத்தோடு மிரட்டி பார்த்தான். இங்கே இருந்து இப்படி பட்டினி கிடப்பதை விட உன் அப்பா வீட்டுக்காவது போய் தொலை என்று கத்தினான். அவன் நினைத்தான் ஊருக்கு போக மறுத்து அவள் ஒழுங்காக சாப்பிடுவாள் என்று. ஆனால் அவளோ இதுதான் சாக்கென்று கிளம்பிவிட்டாள். உங்களுக்கு வேண்டியதை செய்ய வேலைக்காரியை அழைத்துக் கொள்ளுங்கள் என்று வேறு சொன்னாள். அவனுக்கு பற்றி கொண்டு வந்தது. போயேன், தாராளமா போய்கொள்ள. நீ போனால் நான் என்ன செத்தா விடுவேன்? கல்யாணத்துக்கு முன் இருபத்தாறு ஆண்டாய் உயிரோடு ஜாம் ஜாம் என்று நன்றாய்த்தானே இருந்தேன். இப்படி அல்லாடினேன். அவள் காதே கேளாதது போல் பயண ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினாள். ஒரு வாரம் ஒரு யுகம் போல் கழிந்தது. சுந்தரத்துக்கு ஒன்றுமே ஓடவில்லை. வீடு வெறிச்சென்று இருந்தது. பாலைவனமாக தோன்றியது. திருமணத்திற்கு முன் விதவிதமாய் ஹோட்டலில் உண்டு பழகியவனுக்கு இப்போது ஒரு பிடி சோறு இறங்குவதும் கடினமாக இருந்தது. நண்பர்கள் பேச்சு போரடித்தது. கட்டிலில் படுத்துக்கொண்டே பொறுமினான். போ என்றதும் போய்விட்டாளே கல் நெஞ்சுக்காரி. மல்லி, என்னை விட்டு பிரிந்து உன்னால் எப்படி இருக்க முடிகிறது? என்னால் அது முடியவில்லையே. உன்னை மறந்து நினைத்தாலும் வீட்டில் ஒவ்வொரு இடமும் உன்னையே நினைவூட்டுகின்றனவே. குளியலறையில் ஈரம் படியாத சந்தன சோப்பு, வரவேற்பறையில் காய்ந்துவிட்ட மலர்களோடு பூக்குவளை, எரியாத அடுப்புடன் சமையலறை, கலையாத விரிப்புடன் கட்டில், எல்லாமே மல்லி இல்லையே இல்லையே என்று உனக்காக ஏங்குகின்றன. என் உள்ளமும் உடலும் கூட உன் துணைக்காக ஏங்குகின்றன. உன் துணை என்றதும் சுந்தரத்துக்கு மனதில் குழப்பம் உண்டாயிற்று. இதுதான் மல்லி சொன்ன மணவாழ்வின் தத்துவமோ? உள்ளத்தால் உணர வேண்டும் என்றாளே. தான் நினைத்தது போல் வெறும் காசு பணக்கணக்கில் அடங்குவது என்றால் இப்போது ஏன் ஒரு பிடி சோறும் உள்ளே இறங்க மாட்டேன் என்கிறது? ஒரு சினிமா ரசிப்பதில்லை. சில நாட்கள் சென்றதும் அவனுக்கு ஒரு கடிதம் வந்தது. மல்லியின் கையெழுத்தை பார்த்ததும் அவசர அவசரமாக பிரித்து படித்தான். நலம் நலம்தானா என்று உங்களை கேட்க வேண்டிய அவசியமில்லை என நினைக்கிறேன். இருபத்தி ஆறு ஆண்டுகள் நான் இல்லாமல் நன்றாகவே இருந்தவர்தானே, நலமாய்த்தான் இருப்பீர்கள். இங்கு வந்ததும் ஒரு செய்தி தெரிந்தது. உங்கள் வாரிசு வளர்ந்து கொண்டிருக்கிறதாம், லேடி டாக்டர் சொன்னார்கள். இப்போது எனக்கு ஒரு சந்தேகம். இது உங்கள் பிள்ளைதானா அல்லது என் அப்பாவின் பேரனா என்பதே அந்த சந்தேகம்.
முதலில் ஒன்றும் புரியவில்லை. பிறகு நிதானமாய் யோசித்து பார்த்தேன். பின்னால் உங்கள் பெயரைத்தானே இந்த குழந்தை சொல்லும். அப்படியானால் வாரிசுதான் இது. இதை நீங்களும் ஒப்புக்கொள்ளுவீர்கள் என்று நினைக்கிறேன். அப்படியானால் உங்கள் வாரிசை வளர்க்க பராமரிக்க ஆகும் எல்லா செலவுகளையும் நீங்கள் தானே ஏற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் வாரிசு இப்பொழுது என் வயிற்றில் வசிக்கிறது. இதற்கு குடக்கூலி யார் கொடுப்பது? பிள்ளையின் அப்பாவான நீங்கள் கொடுப்பதுதான் நியாயம் என்று எனக்கு தோன்றியது. அதோடு உங்கள் பிள்ளை வளர என் உடலிலிருந்து இரத்தத்தையும் சதையையும் நான் கொடுக்கிறேன். அதுவும் என் அப்பாவின் பணத்தால் நான் உண்ணும் உணவிலிருந்து கொடுக்கிறேன். இந்த செலவை யார் கொடுப்பது? உங்கள் வாரிசுக்கு மட்டும்தான் இங்கே இப்படியெல்லாம் செலவாகிறது என்று நினைத்து கொண்டிருக்காதீர்கள். அவனை வயிற்றிலே தாங்கிக் கொண்டிருக்கும் தாய்க்கும் நிறைய செலவு ஏற்படுகிறது. உங்கள் வாரிசின் தாய்க்கு ஏற்படும் செலவுகளை யார் ஏற்றுக்கொள்வது? இந்த செலவுகளையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்களா? அல்லது இவற்றையும் மாமனார் தலையிலேயே கட்டிவிடப் போகிறீர்களா? உங்கள் பதிலுக்காக ஒவ்வொரு நிமிடமும் காத்து கொண்டிருக்கிறேன். இப்படிக்கு உங்கள் அடிமை மல்லி. கடிதத்தின் ஒவ்வொரு சொல்லும் சுந்தரத்தின் உள்ளத்தில் முள்ளாக குத்தியது. அவன் தந்தையாகப் போகிறான் என்ற ஆனந்தம், ஆனால் முள் குத்திய வேதனை அந்த ஆனந்தத்தை அழுத்தியது. மீண்டும் ஒருமுறை கடிதத்தை படித்தான். கணவன் மனைவி என்ற வாழ்க்கை தத்துவத்தை படித்து படித்து சொன்னாளே மல்லி, அது இப்பொழுதுதான் அவனுக்கு உரைத்தது. மனைவி என்பவள் வெறும் வேலைக்காரி அல்ல, நண்பன் அல்ல, இன்பக் கருவி அல்ல. அவன் குலம் விளங்க ஒரு வாரிசை தருகிறவள். அவன் வாழ்க்கையில் உடலில் உயிரில் சமபங்கு கொண்டவள் என்பதை உணர்ந்தான். உணர்ந்தது மட்டுமல்ல, உடனே புறப்பட்டும் விட்டான் மல்லியை அழைத்து கொண்டு வர. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப அருமையாக இருந்ததில்லை இந்த கதை. இவங்க கதை அவ்வளோவா நான் ரொம்ப படித்ததில்லை. நிறைய பேர் ஆனால் சொல்லியிருக்கா, கேள்விப்பட்டிருக்கேன். கதைகளவும் நாவல்கள்லாம் இவங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும்னு சொல்லியிருப்பாங்க எல்லாரும். இப்போ தான் முத முதல்ல படிக்கிறேன்னு நினைக்கிறேன் சிறுகதை இவங்களுக்கு.